வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q four result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Mahanagar Gas. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம அந்த ஸ்டாக்கை ப்ரையாரிட்டி கொடுத்து அனலைஸ் பண்ணுறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒம்போதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி நானூற்றி நாற்பதுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூவேஷன் செக் பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் ஃபேர்லி வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் பார்க்கும்போது ஒன்று புள்ளி இருபத்தி ஒம்போதுன்னு இருக்கு, ஹை வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்ட் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கிறத பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்ல வந்து ஒரு டென் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இதோட ஸ்ட்ரென்த்தை நம்ம பார்க்கும்போது கடந்த மூணு வருஷத்துல மூணு டைமுமே எக்ஸ்பெக்டேஷன்ஸ் மீட் அவுட் பண்ணியிருக்கு. அதனால ஹை ஸ்ட்ரென்த் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் பார்க்கும்போது டூ பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. இது Q four ரிசல்ட்டுங்கிறதுனால ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. அதில் பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம பார்க்கும்போது டோட்டல் அசெட் பன்னெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு பதினாலு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் பதினெட்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவலைஸ்டு ரெவென்யூ பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க பதினாலு புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவனுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி நம்ம பார்ப்போம். ப்ராஃபிட்டபிலிட்டியில் வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இருபத்தி ஒன்று இருக்குது, எபிடா மார்ஜின் வந்து இருபத்தி மூணு இருக்கு, ஹை ப்ராஃபிட்டபிலிட்டி. அதே மாதிரியே நெட் ப்ராஃபிட் மார்ஜினும் பதினாலு பர்சன்ட் இருக்கு. ஸோ இப்போ அதுவும் வந்து நமக்கு ஹை ப்ராஃபிட்டபிலிட்டிங்கிறத இண்டிகேட் பண்ணுது. இப்போ இவங்களுடைய இபிஎஸ் பார்த்தோம்னா நூற்றி அஞ்சு புள்ளி மூணுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு ரூபா கம்மி. இது வந்து ஒரு சின்ன இறக்கம்னு எடுத்துக்கிறதா இல்லாட்டி டவுன் ட்ரெண்டுக்கே இபிஎஸ் வந்து டவுன் ட்ரெண்டுக்கே வந்திருக்கா, டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கே வந்திருக்கா அப்படிங்கிறத நம்ம சப்சிக்வெண்ட் இயர் அதுக்கப்புறம் நம்ம வந்து சப்சிக்வெண்ட் குவார்டர்லியில தான் நம்ம பார்க்க முடியும். இப்போ வந்து இது என்ன பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு குவார்டர்லியில அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம்.
குவார்டர்லியை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் ரெண்டு புள்ளி ஒரு பர்சன்ட் டவுன் ஆயிருக்கு, அது குறைஞ்சிருக்கு. அதே சமயத்தில் ரெவென்யூ வந்து இருபத்தி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பதினேழு கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா ஒரு இருபத்தி ஆறு கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இபிஎஸோட டிடிஎம் நம்ம இபிஎஸ் இப்போ கரண்டாக இருக்கக்கூடிய இபிஎஸ் இருபத்தி அஞ்சுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் ஒரு ரெண்டு ரூபா அறுபது பைசா கூடவா இருக்கு. இப்போ இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வந்து இந்த குவார்டர்ல வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இந்த குவார்டர்ல இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இந்த இன்க்ரிம இன்க்ரீஸ் வந்து சஸ்டெயின் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னாக்க அது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை இந்த குவார்டர்ல மாத்திரம் இன்க்ரீஸ் ஆயிட்டு அதுக்கப்புறமா குறைஞ்சிட்டே வருது அப்படின்னு சொன்னா டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கான டேர்ன் ஆகுறது, டிக்ரீஸ் ட்ரெண்டை கண்டினியூ பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ இவனுடைய பிஹேவியர் நம்ம பார்ப்போம். பிஹேவியர் பார்க்கறதுக்கு முன்னாடி இவனுடைய இபிஎஸோட டிடிஎம் பார்ப்போம். இபிஎஸோட டிடிஎம் இப்போ கரண்டா வந்து நூத்தி அஞ்சு புள்ளி மூணுன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் ஒரு அறுபது பைசா கம்மி. அப்ப இது ரெண்டுத்தையும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு ஸ்டாக்னேட் ஆன பொசிஷன்ல இருக்கு. இப்போ ஆறு குவார்டரா நம்ம வந்து செக் பண்ணுவோம். இவன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்ல நூத்தி முப்பது வச்சிருந்தவன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கிராஜுவலா குறைஞ்சிட்டு வந்துட்டு இப்போ வந்து போன டிசம்பர் வந்து நூத்தி அஞ்சுங்கிற இடத்துல நின்றுட்டு இப்போ மார்ச் மாசத்துக்கும் அதே நூத்தி அஞ்சு அப்படிங்கிற லெவல்ல இருக்கிற அறுபது பைசா மாத்திரம் டிஃபரன்ஸ். ஸோ இப்போ இந்த இடத்த இந்த ஸ்டாக்னேட்னு எடுத்தோம் அப்படின்னு சொன்னா குறைஞ்சிக்கிட்டே வந்தது ஸ்டாக்னேட் ஆகுது அப்படின்னு சொன்னா இது இன்க்ரிமெண்டலுக்கான ஒரு சான்சஸ், இன்க்ரிமெண்டல் டேர்ன் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அதை சப்சிக்வெண்ட் குவார்டர்ல என்ன பெர்ஃபார்ம் பண்ண போறாங்கிறத வச்சுதான் நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியும். இப்போதைக்கு எதிர்பார்க்கலாம், ஒரு எதிர்பார்ப்பு நம்ம இருக்குன்னு பார்க்கலாம். இப்ப இந்த எதிர்பார்ப்புக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஏதாவது பேட்டர்ன் இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இவன் என்ன பண்றான், ஒவ்வொரு தடவையும் மார்ச் மாசம் கம்மியா எடுத்துவிட்டு அதுக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒவ்வொரு குவார்டர்லையும் ஒரு ரெண்டு குவார்டருக்கு, அதாவது ஜூன் அண்ட் செப்டம்பர் கூட எடுக்கிறான். டிசம்பருங்கிறது சில சமயம் கூட எடுக்கிறான், சில சமயம் கம்மியா எடுக்கிறான். பட் இந்த ஜூன் அண்ட் செப்டம்பர் வந்து மார்ச்சை காட்டும் கொஞ்சம் கூட எடுக்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து அதே மாதிரியே நடந்திருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருபத்தி ஏழு ரூபா இபிஎஸ் மார்ச் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல, ஜூன் மாசத்துக்கு முப்பத்தி ஏழு, செப்டம்பர் முப்பத்தி நாலு, டிசம்பர் முப்பத்தி ரெண்டு. ஸோ இப்போ இந்த மாதிரி அவன் வந்து பேலன்ஸ் பண்ணி கொண்டு போறான். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தி அஞ்சு ரூபான்னு வச்சிருந்தவே இருபத்தி ஒன்பது இருபத்தி எட்டு அப்படின்னு ஜூன் அண்ட் செப்டம்பர் வச்சுட்டு அப்புறம் இருபத்தி ரெண்டு ரூபா டிசம்பர் வச்சிருக்கிறான். ஸோ இப்போ இந்த பேட்டர்ன்ல இருந்து மார்ச்சை காட்டிலும் ஜூன் அண்ட் செப்டம்பர் கொஞ்சம் கூட எடுத்திருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. அந்த ஆஸ்பெக்ட்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு ரெண்டு குவார்டருக்கு இது வந்து ஒரு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் அதை சஸ்டெயின் பண்றானான்னு பார்க்கணும். அப்ப நம்ம வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆக வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு சப்போர்ட் பாயிண்ட் இங்கே பேட்டர்ன்ல இருந்து கிடைச்சிருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். பேட்டர்ன் அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா நம்ம எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது எல்லாமே எக்ஸ்பெக்டேஷன்ஸ், எல்லாமே அனாலிசிஸ் தான், கண்டிப்பா நடக்குங்கிறது நம்ம சொல்லலை.
இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது ஒரு சிக்னிஃபிகண்டான மூமெண்ட். போன குவார்டர்ல அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருந்திருக்கிறாங்க. இந்த குவார்டர்ல மூணு பர்சன்ட். நார்மலா மூணு பர்சன்ட்லாம் வந்துச்சுன்னா நல்ல சிக்னிஃபிகண்ட்னு நம்ம சொல்லுவோம். ஸோ போன குவார்டர்ல அஞ்சு, இந்த குவார்டர்ல மூணு. அப்ப எம்எஃப் வந்து தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து மூணு பர்சன்ட் அதை சிக்னிஃபிகண்டா இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அதே சமயத்துல எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து சிக்னிஃபிகண்டா டிக்ரீஸ் பண்றாங்க. இந்த குவார்டருக்கு ஒன்று புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது, போன குவார்டருக்கு எட்டு புள்ளி நாலு. ஸோ இப்போ அவன் சிக்னிஃபிகண்டா டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறான். இவன் வந்து எம்எஃப் வந்து சிக்னிஃபிகண்டா இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதையும் நம்ம க கவனத்தில் இவனோட இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல என்ட்ரி பண்ணியிருக்கிறோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, ஃபேர் ப்ரைஸ் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு, கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்று. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி ரெண்டுன்னு இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒன்று, ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரேஷியோவில் ரெசிஸ்டன்ஸை அசியூம் பண்ணுவோம். இப்போ இவன் வந்து சப்சிக்வெண்ட்டாக இவன் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆனான்னாக்க இது வந்து அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு எவ்வளோ தூரத்துக்கு பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அவ்வளோ தூரத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை இது டிக்ரீஸ் ட்ரெண்டை கண்டினியூ பண்ணாங்கன்னா அப்படின்னு சொன்னாக்க ஒன்று அப்படிங்கிறதோ இல்லை அதுக்கு கீழேயோ இது வந்து பெர்ஃபார்மன்சஸ்க்கு ஏற்ற மாதிரி குறையலாம். நமக்கு வந்து நம்ம ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது தான் தெரியும். இப்போ நமக்கு வந்து பார்த்தோம்னா இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். நூற்றி அஞ்சுங்கிறது கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம். அதை ஆவரேஜ் பண்ணும்போது இருபத்தி ஆறு புள்ளி முப்பத்தி மூணு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை எக்ஸிட் ஆகக்கூடிய இருபத்தி ஒன்பது புள்ளி ரெண்டோட கம்பேர் பண்ணும்போது நமக்கு ஒரு மூணு ரூபா கிட்டக்க கம்மியாகுது, கிட்டத்தட்ட ஒரு பத்து பர்சன்ட் கம்மியாகுது. அப்படியே ஆச்சு. அவன் ஆவரேஜ் ரிசல்ட்டே எடுத்தா கூட இது டிக்ரீஸ் ட்ரெண்டை தான் இண்டிகேட் பண்ணுது. அதனால இப்போதைக்கு மேலே பிரேக் அவுட் ஆகுமா அப்படின்னு சொன்னாக்க மேலே பிரேக் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த இடத்துல கம்மியா இருக்கு. அதே மாதிரி கியூ த்ரீ கியூ ஃபோர்னு வரும்போது ஒரு சின்ன லெவல்ல தான் நமக்கு வந்து ஒரு பத்து பர்சன்ட் தான் கூட இருக்குன்னு வச்சுக்கோமே, அப்ராக்சிமேட்டா அவ்வளவு தூரத்துக்கு தான் கூட இருக்கு. அதே சமயத்துல இந்த சைடும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கியூ ஃபோர் அண்ட் ஆவரேஜ் எஸ்டிமேஷனை பார்க்கும்போது அதுவும் ஒரு அஞ்சு பர்சன்ட் தான் கூட இருக்கு. அப்ப என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா இறங்கிட்டு வந்தவே ஒரு இடத்துல சப்போர்ட் எடுத்துட்டு லேசா ஒரு மிட் பாயிண்ட்டுக்கும் இன்னொரு மிட் பாயிண்ட் ரெண்டு ரேஞ்சுக்கும் நடுவில் இன்னொரு ஒரு பாயிண்ட் டூ ஃபைவ் ரேஞ்சுக்கு அவன் வந்து ஏறிட்டு அங்கனக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மிச்ச தகவல்களை நம்ம சார்ட்டில் பார்ப்போம். இப்போ இவன் வந்து இந்த இபிஎஸ் ஓட டிடிஎம் அதோடைய ப்ரொஜெக்ஷன்ஸ் அதுலேருந்து சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு நம்ம ப்ரொஜெக்ட் பண்றதை பேஸ் பண்ணி இவன் வந்து புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்தான்னா ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி அஞ்சுக்கான வாய்ப்பு இருக்கும். இதோட மிட் பாயிண்ட்டுங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. இவன் வந்து இப்ப ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒண்ணுல இருக்கிறான். இவன் புல்லிஷ் ஜோனுக்குள்ள என்டர் ஆயிட்டான். அப்ப இதோட ஃபர்ஸ்ட் சைக்கிள் ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறு, அதோட மிட் பாயிண்ட்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி மூணு. இந்த ஃபர்ஸ்ட் சைக்கிள் இதை முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறமா இந்த சைடு ஆனுவலைஸ்டு சைக்கிள்குள்ள வரும். அடுத்தடுத்த குவார்டருக்கும் அந்த சைக்கிள் இன்க்ரீஸ் ஆகும்.
இது வந்து நமக்கு நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில். இப்போ நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடியதை நம்ம வந்து சார்ட்டில் மார்க் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் நம்ம குவார்டர்லி பார்த்துருவோம், அதுக்கப்புறமா ஆனுவலைஸ்டாக என்ன வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். குவார்டர்லி நம்ம பார்க்கும்போது எஸ் த்ரீ ஆயிரத்தி நான் வந்து ஃபர்ஸ்ட் எஸ் த்ரீலேருந்து எஸ் ஒன் வரைக்கும் இந்த குவார்ட்டருக்கு நான் மார்க் பண்ணி வச்சிருக்கிறேன். எஸ் த்ரீ ஆயிரத்தி பதிமூணுலேருந்து ஆயிரத்தி நாற்பத்தி ஒன்று, எஸ் த்ரீ எஸ் டூவோடைய மிட் பாயிண்ட்டு ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி மூணு, எஸ் டூ ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது, எஸ் டூ எஸ் ஒன்னுடைய மிட் பாயிண்ட்டு ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு, எஸ் ஒன் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு. இப்போ நான் இந்த குவார்டர்னு சொல்றது இப்போ இருக்கக்கூடியதும் சப்சிக்வெண்ட்டாக வரக்கூடிய குவார்டர்லையும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மீட் அவுட், அதாவது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு கிட்டான ஆனாக்க இந்த இதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதல் கூட எடுத்துக்கிறோம். இப்போ அவன் என்ன பண்ணியிருக்கிறான், மேலேருந்து கீழே இறங்கிட்டு எஸ் த்ரீ வரைக்கும் கிட்டத்தட்ட எஸ் த்ரீ கிட்டக்க வந்து அவன் வந்துட்டு அப்படியே ட்ரெண்ட் ரிவர்சல் எடுத்து எஸ் டூ கிட்டக்க வந்து சுற்றிக்கிட்டு இருக்கிறான். இப்போ பார்த்தோம்னா இந்த எஸ் டூவோட ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறுலேருந்து இப்போ கரெக்டாக இருக்கிறது ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா கிட்டக்க இவன் வந்து மேலே போயிட்டு கீழே இறங்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த இதுல இதுதான் இந்த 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 நம்ம twenty five percent thirty percent சொல்றது வந்து ஹோல் ப்ரைஸுக்கு இல்லை, இதோடைய மூவ்மெண்ட் சைக்கிள் மூவ்மெண்ட்டுடைய டிஃபரன்ஸுக்கு தான் நம்ம சொல்றோம். ஸோ இப்போ இந்த இடத்துக்குள்ளேயே அவன் சுற்றிக்கிட்டு இருக்கிறான். அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் பாசிட்டிவாக வந்துச்சுன்னா அப்படியே இவன் மேலே டேர்ன் அப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பெர்ஃபார்மன்சஸ் புவராக இருந்துச்சுனாக்க கீழே எவ்வளோ தூரத்துக்கு அவங்களுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் புவர் ஆயிருக்கோ அவ்வளோ தூரத்துக்கு வந்து கரெக்ஷன் எடுக்க வாய்ப்பு இருக்கும். இது குவார்டர்லி. ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது பிரேக் பாயிண்ட் லெவலுக்கு வருது, பிரேக் பாயிண்ட் ஜோனுக்கு வந்து நமக்கு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு இப்போதைக்கு. இப்போ பிரேக் பாயிண்ட் ஜோனுங்கிறது பிரேக் பாயிண்டோடைய பாட்டம், பிரேக் பாயிண்ட், பிரேக் பாயிண்டோடைய டாப், இது மூணுத்தோடைய வேல்யூ பார்ப்போம். பிரேக் பாயிண்டோடைய பாட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு, பிரேக் பாயிண்ட் ரெண்டாயிரத்தி இரநூத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஆறு, பிரேக் பாயிண்டோடைய டாப் ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி அஞ்சு. அப்பவே இது ஆனுவலைஸ்டா நமக்கு இப்போது இப்போதைக்கு இருக்கக்கூடிய லெவலுக்கு ஆனுவலைஸ்டா நம்ம வருது. அது இன்க்ரீஸ் ஆகும்போது இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சஸும் கொஞ்சம் ஆல்டர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ இவன் எஸ் ஒன்னை முடிச்சுட்டு ஆனுவலைஸ்டாக வரும்போது இந்த பிரேக் பாயிண்ட் ஜோனுக்குள்ளே எங்கே லை ஆகுறான் அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். இதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.